Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கொழுப்பான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி செய்கிறது, அது கூடவே வந்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த சப்பாத்தியோட அந்த மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வாங்கிட்டு வந்தாச்சு. மட்டன் வந்து நல்லா கொழுப்பாக இருக்கிற மாதிரி கேட்டு வாங்கின்னு வாங்க. ஸோ அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கணும், அந்த மாதிரி வாங்கின்னு வந்தீங்கன்னா ஸோ குழம்பு வந்து கறி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் டிக்கா வைக்கும் போது நம்மளுக்கு வந்து சாதத்தோடு சாப்பிட்டாலும் சரி, சப்பாத்தி பரோட்டா எது கூட சாப்பிட்டாலும் வந்து டிஃபன் ஐட்டம் எது கூட சாப்பிட்டாலும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பிரியாணி செய்யலான்னு தான் இருந்துச்சு, மட்டன் பிரியாணி. ஆனால் வந்து நான் மத்தியானத்துக்கு மேலே தான் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் காலையில் வெளியே போயிட்டதுனால வாங்கிட்டு வர முடியல. லேட்டாக வாங்கிட்டு வந்ததுனால சரி இன்றைக்கி வந்து அப்படியே நைட் வந்து மட்டன் குழம்பும் சப்பாத்தியும் சாப்பிட்லான்னு வந்து பிளான் மாற்றியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
A few moments later.
Okay, கறியை நல்லா அலசி எடுத்தாச்சு தண்ணியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுட்டாங்க, பூண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுட்டாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டை வந்து ஜாரில் போட்டு அடித்தாச்சு. அப்புறம் ஒரு தேங்காய் வந்து உடச்சி எடுத்துன்னு வந்து வச்சாச்சு, ஒரு தேங்காய், ஒரு முடி தேங்காய். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து வேறு ஒரு இதில் மாற்றிடுவாங்க டப்பாவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, அந்த பூண்டு தோல் உரித்த பூண்டும் அதில் போட்டுக்கிறாங்க. தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணணும். சரி, அதை கட் பண்ண இப்போ தக்காளி அரிஞ்சு வச்ச தக்காளி இதில் போட்டுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நிறைய சேர்த்தனா ரொம்ப புளிப்பாடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஒரு 3 தக்காளி தான் எடுத்துருக்காங்க, சின்ன சைஸ் தக்காளி. அதுக்கப்புறம் ஒரு முடி தேங்காய் போட்டுக்கினாச்சு. அதுக்கப்புறம் வந்து வதக்கிறதுக்காக ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாமே நம்ம போட்டதெல்லாமே ஜாரில் கெட்டியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கிறதுக்காக கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்காங்க. நைட்டு வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு உருண்டை போட்டு வச்சுட்டாங்க. ஓகே, நம்ம ஜாரில் அரைச்சின்னு வந்து வச்சாச்சு. ஓகே, இப்போ வந்து கடாயை வந்து வச்சு அடுப்படிச்சு விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து முதல்ல கடாய் வந்து கழுவுனதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஸோ அந்த ஈரம் எல்லாம் தண்ணி இதாகிற வரைக்கும் கொஞ்சம் சூடு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி வந்து சூடு, கடாய் சூடு ஏறினே தண்ணி இதாகிடுச்சு. ஓகே, இப்போ கறியை இன்னொரு வாட்டி தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம் நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி. பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 100 ml போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதிகமான எண்ணெய் தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம மட்டன் வந்து கொழுப்பாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால வந்து அதுலேயே வந்து நல்லா கொழுப்பு கரைஞ்சி எண்ணெய் அதிகமாக வரும். அதனால நம்ம எண்ணெய் அதிகமாக இதில் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. 100 ml சேர்த்திங்கன்னா போதும் நம்ம வதக்கிறதுக்காக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு போட்டு எண்ணெயில் போட்டிருக்காங்க. அது நல்லா வந்து எண்ணெய் சூடு ஏறினதும் அது நல்லா பொரியணும். எண்ணெய் சூடு ஏறினோடனே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் வந்து பெரிய சைஸில் நறுக்கி வச்சுருக்காங்க. அந்த வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கி விடணும் கை விடாம. ஓகே, இப்போ அப்படியே கையோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டாங்க. அது ஒரு 50 கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை போட்டுக்கினாங்க. அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் குழம்புல வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்னு ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை போட்டுக்கினாங்க நல்லா உருவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து இதில் என்ன 3 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கீறி இருக்காங்க பச்சை மிளகாயை. அப்போ தான் வந்து அதோட காரம் வந்து குழம்புல இறங்குன்றதுக்காக இது பண்ணிருக்காங்க. தீ வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் தக்காளி பழம் ஒரு சின்ன தக்காளி பழம் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நிறைய போட்டோம்னா புளிப்பாயிடும் குழம்பு. அதனால் நம்மளுக்கு காரமாக மட்டன் குழம்பு வேணுன்றதுக்காக ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் போட்டுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கை விடாமல் அப்படியே வதக்கினே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட் நல்லா வரும். ஓகே, இப்போ நம்ம அதை வந்து கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம மட்டனை வந்து ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மட்டன் வந்து அப்படியே எடுத்து அதில் சேர்த்திக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கழுவிட்டோம். 3 முறை தண்ணியில் அலசியாச்சு. அப்பயுமே அந்த ரத்தம் மாதிரி கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சமைக்கிறதுக்கு 2-3 முறை தண்ணியில் நல்லா அலசி எடுத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கறி இதில் சேர்த்திட்டு மஞ்சள் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம கறியில் எதனா கிருமி இருந்தால் கூட அது இது பண்ணிடும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். இது கூடவே வந்து மசாலா ஐட்டமும் சேர்த்திக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வீட்டிலே வந்து அரைச்ச மசாலா. ஸோ கறி குழம்புக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக வீட்டில் அம்மா மசாலா அரைச்சி வச்சுருப்பாங்க. அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறாங்க கோபுரம் அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து காரத்துக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்காங்க. இதை காட்டுறாங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கினாங்க காரத்துக்காக. இப்போ இதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து அங்கே போட்டாங்க இல்லைங்களா ஸ்பெஷல் மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சது. அதோட இந்த ஒரு மிளகா ஸ்பூன் போட்ட உடனே நம்மளுக்கு காரம் நல்லா சரியாக போயிடும். இப்போ இதை வந்து நம்ம எல்லாமே வந்து கறியோட மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா வந்து கலரி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த மசாலா வந்து கறியோட சேரும். இப்போ எல்லாமே வந்து கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலரி விடணும் இருக்கும். தீ வந்து ஃபுல் தீ வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மட்டன் கொழுப்பெல்லாம் உருகி அதில் இறங்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் அதிகமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து தீ கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு கல்லுப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு இப்போ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வதக்கிறதுக்காக தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா கல்லுப்பு வந்து இப்போ கொஞ்சம் போட்டால் அந்த மட்டன் வதங்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அப்புறமா வந்து நம்ம குழம்பு டேஸ்ட்டு வைப்பாங்க இல்லைங்களா குக்கரில், அப்போ வந்து தேவையான அளவு கல்லுப்பு மீதி சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காரம் கம்மியாக இருந்தால் உப்பு கம்மியாக இருந்தால் அப்போ சேர்த்திக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கைவிடாமல் வதக்குங்க. இப்போ நாம் வந்து இதில் கடாயிலே இது பண்ணணும்னா 1 ஹவருக்கு மேலே ஆகும். அதனால் இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கிட்டு குக்கரில் வச்சுட்டா ஒரு 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் குழம்பு. அதனால வந்து இதில் இருக்கிற கறியை வந்து அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டாங்க. இப்போ அந்த மசாலா வந்து கடாயில் இருக்கும். அப்போ வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மசாலாலாம் கொஞ்சம் கடாயில இருந்து எடுத்து குக்கரில் ஊற்றிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த மசாலாலாம் ஊற்றிட்டாங்க கடாயில இருந்து. இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய்லாம் அரைச்சிட்டு வந்து வச்சோம் இல்லைங்களா, தக்காளி எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட் வந்து இந்த குக்கரில் சேர்த்திட்டாங்க. சேர்த்திட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறாங்க கறி குழம்புக்கு. ஏன்னா வந்து அது நல்லா 15 நிமிஷம் குக்கர் விசில் அடித்து விட்ட உடனே அது வந்து 2 சொம்புன்றது ஒரு சொம்பு இதாகிடும். நம்மளுக்கு வந்து குழம்பு டிக்காக வரும். அதுக்காக பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை இப்போவே சேர்த்திக்கிறாங்க. இப்போ இது என்னன்னா நம்மளுக்கு வந்து இது கொதி நிலைக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மூடி போட்டு விசில் போட முடியும். இப்போ முதல்ல இது நல்லா ஃபுல் தீ வந்து அதிகமாக வச்சுக்கிறாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு ஏலக்காய் அரைச்சி வச்சது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு கறி குழம்பு வாசனைக்காக போட்டுக்கிறாங்க ஒரு டீஸ்பூன். அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நேரத்தில் வந்து சக்தி கரம் மசாலா பேக்கெட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த வந்து கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணுவாங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துருக்குறாங்க. ஓகே இருங்க, அந்த பேக்கெட் காட்டுறவங்களுக்கு இதுதான் சக்தி கரம் மசாலா பேக்கெட்டு. ஸோ இது வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இவங்க வந்து கரண்டியில் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு அளவு வந்து தெரியாது. அதனால் 2 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படியே கரண்டியில் எடுத்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு இதில் சேர்த்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சக்தி மசாலா நல்லா வந்து குழம்பு வந்து கொஞ்சம் கொதிநிலை வரணும். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
5 minutes later.
Okay, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி விசில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து சப்பாத்தி வந்து அப்படியே சைடாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குழம்பு ரெடியான உடனே சுட சுட குழம்போட சப்பாத்தி சாப்பிட்றதுக்காக நல்லா சப்பாத்தி வந்து மடித்து தேய்ச்சி எடுக்கிறாங்க எண்ணெய் ஊற்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி சப்பாத்தி தேய்க்கிறாங்கன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வந்து நல்லா மடித்து வச்சு தேய்க்கும் போது சப்பாத்தி வந்து நம்மளுக்கு டபுள் லேயராக கிடைக்கும், நல்லா இருக்கும் சப்பாத்தி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா மடித்து வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மாவு தொட்டு அப்படியே பரட்டி எடுத்து இது பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு சமோசா சைஸ் இது பண்ணுறீங்கன்னா முக்கோணம் மாதிரி அந்த மாதிரி வந்து சப்பாத்தி கிடைக்கும், ரவுண்டாகவும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லாட்டி எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்தி.
பக்கத்துலேயே வந்து இப்போ இது அடுப்பு இன்னொரு அடுப்பில் வந்து தவா வச்சு அதுவும் அடிச்சு விட்டாங்க. ஸோ தவா சூடேறின உடனே இந்த சப்பாத்தியை போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டா போதும், நம்மளுக்கு சரியாப்படும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டாங்க, ஒரு தேக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 15 மினிட்ஸ் ஆகணும் நமக்கு. அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகும். ஏன்னா கறி நல்லா பஞ்சாட்டம் வேகிறதுக்காக விசில் போட்டு வச்சிருக்குது குக்கரில். ஒரு 15 நிமிஷம் ஆனால் தான் வந்து அந்த கறி வந்து மெருதுவாக நம்மளுக்கு கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் அந்த கறி நல்லா வெந்தால் அந்த மசாலா இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு காரம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கினாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா செஞ்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சப்பாத்தி வந்து சுட்டு சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
A few moments later.
Okay friends, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் விட்டுட்டு குக்கர் விசில் எடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கறி வந்து நல்லா வெந்துடுச்சு. குழம்பு வந்து கெட்டியாக வந்திருக்கு கறி குழம்பு. ஸோ ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும். தண்ணியாட்டம் வந்து சாதத்துக்கு இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் சப்பாத்தி எல்லாம் சாப்பிடும்போது குழம்பு கெட்டியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து கறி குழம்பு நல்லா கெட்டியாக பண்ணிட்டாங்க அம்மா. ஓகே, இப்போ நான் வந்து சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சப்பாத்தி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா எலும்போடு இருக்கிற மட்டன் பீஸ் எடுத்துக்கினாச்சு. அப்போ தான் நம்ம அந்த எலும்பில் இருக்கிற இதெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எலும்போட நல்ல ஒரு மட்டன் பீஸு, அப்புறமா வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கிற சதையோட ஒரு பீஸ் எடுத்துக்கினாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 பீஸு சூப்பராக செஞ்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி குழம்பு சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் குழம்பு வச்சு காரம் அந்த அளவுக்கு இல்லாமல் ஹோட்டலில் இல்லாமல் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.